எல்லாருக்கும் காலை வணக்கம். ஏன்னா லைவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து தான் இந்த வீடியோ இதாகும். அதான் இப்போ நான் லைவில் போகும், அதனால தான் கொஞ்சம் லேட்டாக காலை வணக்கம் சொல்கிறோம். நம்ம தோட்டத்தில் தான் இருக்கிறோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு சின்ன லைவ். நம்ம தோட்டத்தில் அப்படியே என்னென்ன காய்கறிகள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விவசாய நண்பர்களுக்கும் சரி நம்ம நண்பர்களுக்கும் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லைவு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்டங்கீரை இந்த வரப்பு ஓரமாகவே, அதுக்கப்புறமா இந்த பக்கம் ஃபுல்லாக இந்த குட்டி குட்டியாக தெரியுது எல்லாமே மல்லி இலை. இங்கே பார்க்கலாம், குத்து குத்தாக வச்சுருப்போம். பொடி கீரை மாதிரியாக வளர்ந்துருக்கும். அது ஃபுல்லாக மல்லி இலை. அடுத்து வெண்டைக்காய், அதுக்கடுத்து காராமணி, அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா தடியங்காய், பூசணிக்காய், சுரைக்காய், அப்படியே நிறைய ஒரே தோட்டத்துக்குள்ளே பல வகையாக விவசாயம் பண்ணி விட்ருக்கோம். வாழை, அப்புறம் சாம்பார் வெள்ளரின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா சுனாமின்னு சொல்லிட்டு ஒரு காய், நிறைய ஒரு ஏழு எட்டு ரகம் நம்ம தோட்டத்தில் விவசாயம் பண்ணியிருக்கோம். இந்த பக்கமாக நிறைய கருவேப்புல், மாமரம், பலாமரம் இதெல்லாம் நிறைய நம்ம முன்னாலேயே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே நடவு பண்ணது. கிராமத்து பொண்ணு அக்கா வணக்கம், காலை வணக்கம் அக்கா. இப்போ தான் உங்களுக்கு ஒரு கமாண்டை போட்டு விட்டு லைவுக்கு வந்தேன். லைவெல்லாம் வர்றதே இல்லை, ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு மேலேயே இருக்கும், கூட தான் இருக்கும். சும்மா இன்னைக்கு சண்டே லீவுங்கிறதுனால அப்படியே லைவ் வந்தோம். இதுதான் நம்ம தோட்டம். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஆள் வரட்டும், அப்புறமா எந்திரிச்சு காட்டுவோம் தோட்டத்தை சுற்றி. இல்லைன்னா அடிக்கடி நம்ம நம்ம தோட்டத்தில் லைவ் போட்டுக்கிட்டே இருப்போம். அப்புறம் மானிஸ்டேஷன் பண்ணையிலேருந்து வேண்டாம், இதை போட்டு ஏன் வேஸ்ட் பண்ணுவானே டைமை அப்படின்னு விட்டுட்டோம். ஏன்னா யூடியூப்பில் இருக்க நண்பர்களுக்கு தெரியும், நமக்கு லைவ் வீடியோ மானிஸ்டேஷன் பண்ண உதவும், உண்மைதான். அந்த ரகசியத்தை யாரும் சொல்லியெல்லாம் தரமாட்டாங்க. அப்படியே நம்ம அனுபவத்தில் ஒரு சில லைவில் பார்த்து கற்றுக்கிடுவோம். நமக்கே அந்த வியூஸும் டைமிங்கும் போகிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நிறையெல்லாம் நமக்கு பேச தெரியாது உண்மையாகவே. அதனால தான் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட நம்ம பேசலை சரியாக, உங்ககிட்டையும் பேசிக்கிடலை. நீங்கள் விவசாயி அப்படிங்கிறதே அப்புறம் மகேஸ்வரி அக்கா சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிஞ்சுது. அது வரைக்குமே எனக்கு தெரியலை. அப்புறம் நீங்கள் போட்டிருந்த கமாண்டை பார்த்து தான் உங்கள் சேனலுக்குள்ளேயே வந்திருந்தோம், அக்காவும் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிராமத்து பொண்ணு அக்கா சேனல் பார்த்தீங்கன்னா, ஏன்னா விவசாயம் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் விவசாய வீடியோ, விவசாயம் போடுறவங்களோட அந்த வீடியோக்கள் கட்டாயம் வரும். அப்போ அக்கா சேனலையும் பார்த்துக்கிடுங்க. பார்க்கலாம். ஒரு மூவாயிரரூவா கொடுத்து மல்லிக்கன்று வாங்கி போன வருஷம் நடவு பண்ணோம் நிறைய. எல்லாமே ஆடு மாடு இந்த பக்கமாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் ஏறதுக்கு ஈஸியாக வழி இருக்குது. அதனால் வந்து மேய்ஞ்சிட்டு போயிடும். வேலி அடைக்கவே பல செலவுகள்லாம் பண்ணிட்டோம். நிறைய செலவு பண்ணோம். பன்றிகள் தொல்லை. நம்ம பழைய வீடியோலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்துடும் நிறைய விவசாயிகளுக்கு. அந்தளவுக்கு இதில் ஒரு அறநூறு வாழையை பன்றி நாசமாக்கிட்டு போயிட்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதுலேருந்தே நம்ம லைவ் வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே செலவு நம்ம ஏற்கு அதை தாறுமாறாக செலவு பண்ணிவிட்டு அது ஒவ்வொரு வாழையும் கிட்டத்தட்ட நம்ம ஹைட்டு பதினஞ்சு அடிக்கு மேலே போன வாழைகளெல்லாம் பன்றிகள் தாறுமாறாக ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வாழையை சாய்ச்சிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட அறுபது ரூபா செலவு பண்ணியிருந்தோம். ஒரு வாழைக்கு அறுபது ரூபாய்க்கு மேலே ஒரு நாற்பதாயிரம் ரூபா பக்கம் செலவு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் போயிட்டு விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு அந்த இடத்துக்குள்ளே வரும்போது புரிஞ்சிரும். சாதாரண கஷ்டம் இல்லை. ஊரில் இருக்க ஆடு மாடு, அது போக காட்டு பன்றிகள் வேறு. வீட்லேயும் ஒரு சில பன்றிகள் வளர்ப்பாங்க கோயிலுக்காக. அதுவும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம தோட்டத்தை தான் அழிக்கும். ஒன்றும் பண்ண முடியாது. எதுவும் பண்ணாலும் நம்மளை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. இப்போ ஏதோ சட்டம் வந்திருக்குன்னு சொன்னாங்க புதுசாக, காட்டுப்பன்றிகளை தடுக்க வழி எடுக்கிறாங்கன்னு. இருந்தாலும் ஆடு மாடுகள் இந்த மாதிரியே வரும்போது நம்ம அப்படியே செலவு பண்ண தொகையை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போக வேண்டியதான். ஒன்றும் பண்ண முடியாது. வேலியை அடைக்கலாம். ஒரு சில நேரம் வேலியை தாண்டியும் வரும். இப்போ கூட பார்க்கலாம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். மயில் ஒரு பக்கம் வரும். விதைகளை ஃபுல்லாக அப்படியே நம்ம காவலுக்கு இல்லைன்னா மயிலே பார்த்தீங்கன்னா புது விதைகளில் உள்ள அந்த இளந்தளிராக வரதை ஃபுல்லாக தின்றும். அங்கே வேலி கட்டியிருக்கோம். அப்புறம் இந்த பக்கமாக வேலி கட்டியிருக்கோம். இதை ஓப்பனாக விட்டாச்சு. பக்கத்தில் ஆறு இருக்கிறதுனால. ஏன்னா தண்ணிக்குள்ளே நீச்சல் அடித்து அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்து சாப்பிட்ற மாடு சாப்பிட்டு போட்டுமேனு விட்டுட்டோம். இதையும் கட்டணும் கூடிய சீக்கிரம். நம்ம லைவில் முப்பது பேர் இருக்காங்க, பரவாயில்ல. ரொம்ப நாள் கழித்து நம்ம லைவ் வந்திருக்கோம். அதுதான் ஆச்சரியம். ஏன்னா ஐம்பத்தி நாலாயிரம் பேர் வரைக்கும் நம்ம லைவை பார்த்துருந்தாங்க லாஸ்ட்டாக. நம்ம லைவையும் அவ்வளோ பேர் பார்க்குறாங்களா அப்படின்னு ஒரு ஆச்சரியம் தான். நிறைய ஒரே குயில் மயில் அப்படியே இயற்கையான அந்த சத்தம் கேட்க கேட்க நம்ம வருவோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கீரிப்புள்ள ஒரு குருவியை விரட்டிட்டு போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம அப்படியே கிராமத்துலேருந்து பார்க்கும்போது, அப்படியே சிட்டிக்கு போயிட்டு ரிட்டன் வந்து கிராமத்தில் பார்க்கும்போது இதெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம வெளியூருக்கு போயிருந்தோமான்னு தோணும். அப்படி தோணுனதுலேருந்து நம்ம வெளியூருக்கு போகலை, இருந்துட்டோம் உள்ளூர்லேயே. Sandhya media channel, good morning. Good morning உங்களுக்கும். உங்கள் டிபி அப்பப்போ மாறிடுது, அதனால் கண்டுபிடிக்க முடியல. நல்லா இருக்கீங்களா அனைவரும்? வீட்டில் எல்லாரும் நலந்தானா? கடைசி வரைக்கும் நம்ம ஊரில், அதாவது நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு வீடியோவில் அம்பாசமுத்திரம்னு சொல்லிட்டு, நீங்கள் சொல்லவே இல்லை. சந்தியா மீடியா லாஸ்ட்டாக உங்கள் மேக்கப் வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே ஒரு நாளைக்கு முன்னாலேயே பார்த்தேன். சும்மா அப்படியே ஒரு லைவ் வருமேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். எனக்கு பொதுவாக லைவ் வர்றது பிடிக்காது, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், ஒரு சில பேடு கமெண்ட் எல்லாம் வரதான் செய்யும். கண்டுக்கிட்டோம்னா நம்ம முன்னேற முடியாது. கண்டுக்கிடாமல் இருந்தால் சேனல் மானிஸ்டேஷன் ஆகும். இப்போ மானிஸ்டேஷன் ஆயிட்டு, இப்போ இல்லை, ஒரு வருஷம் தாண்டிட்டு நம்ம அப்படியே சும்மா ஒரு நம்ம தோட்டத்தை ரொம்ப நாள் ஆகிட்ட சுற்றி காட்டுவோம் நம்ம நண்பர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்களோட ஆசைக்காக கேட்டிருந்தாங்க, அதனால் போட்டிருக்கோம். முக்கூடல் நம்ம பக்கத்து ஊர் தான், ரொம்ப இல்லை. இந்த இந்த ஆற்றை கடந்தாச்சுன்னா நம்ம ஊருக்கு அடுத்து முக்கூடல் தான், பக்கத்துலேயே இருந்திருக்கீங்க. நம்மளும் முழு அடிக்கடி வருவோம் நம்ம வேலை விஷயமா. ஆடு வாங்குறதா இருந்தால் உங்கள் ஊர் சந்தைக்கு தான் வருவோம். முக்கூடல் சந்தை தான் ஃபேமஸ் நம்ம ஏரியாவில். ஒரு இந்த ஷார்ட்டாக வந்தோம் அப்படின்னா நம்ம ஊர் பக்கத்தில் இதுதான் பொட்டல் புதூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆற்றுக்கு அந்த பக்கமாக இருக்குது, ஒரு ஒரு கிலோமீட்டரில். அதுலேருந்து ஒரே ரோடு உங்கள் ஊரை பக்கம் வந்துடலாம். அடிக்கடி ஆடு வாங்க, அப்புறம் வேலை விஷயமா நிறைய வந்திருக்கோம். லாஸ்ட்டாக இப்போ வந்து ஒரு மாதம் மேலே இருக்கும். அப்படியே உங்கள் வீடியோக்களையும் நிறைய பார்க்குறோம். நல்லா தான் பண்ணுறீங்க. ஏன்னா தனியாக இப்போ கூட நிறைய வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம், ஷூட் பண்ணையில் பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம தனியாகவே தனியாக வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணுங்க மாதிரி, இப்படி தனிமையில் புலம்புறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். ஏன்னா தூரத்துல இருந்து பார்க்குறவங்களாம் இது என்னடா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம பண்ணுறது வீடியோன்னு ஒரு சிலருக்கு புரியாது. யார் என்ன சொன்னால் நமக்கு என்னன்னு போயிட்டே இருக்கணும். இது நம்ம வாழ்க்கையில் முன்னேற ஒரு வழி, அவ்வளோதான். இது வாழ்க்கை கிடையாது, வாழ்க்கையில் முன்னேற ஒரு வழி. நிறைய பார்க்குறோம். நேற்று நைட்லாம் ஒரு பன்னெண்டு மணி வரை அப்படியே செல்லை வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கோம். பதினொன்று ஐம்பதுக்கு ஒரு சிஸ்டர் லைவில் போகிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். பதினொன்று ஐம்பதுக்கு லைவ் என்ன காரணம்னு எனக்கே புரியலை. நம்ம லைவ் போட்டோம் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் அந்த மாதிரியாக நம்ம முகத்தை காட்டி கூட அதிகமாக பேச விரும்ப மாட்டோம். சாப்பிட்டாச்சா? சாரி, உங்கள் மெசேஜை கவனிக்கலை.
காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு டீ குடித்தோம். ஆறு மணிக்கெல்லாம் வயலுக்கு வந்துட்டோம். இப்போது ஏழரை வரைக்குமே வயலில் தான் நிற்கிறோம். இந்த கீரை கொஞ்சம் தண்டங்கீரை நம்ம வீட்டுக்கு நல்ல இளந்தளிராக பார்த்து, ஏன்னா நம்ம விவசாயம் பண்ணுறதுல இவ்வளோ நாள் நம்ம தாத்தா பாட்டி எல்லோரும் நல்லதை ஃபுல்லாக கொடுத்துட்டு அழுகுன கத்திரிக்காய் அந்த மாதிரி தான் சாப்பிட்டாங்க. நம்ம டீயை குடிச்சிட்டு நம்ம ஆரோக்கியத்துக்காக நல்ல இளந்தளிராக இருக்கிறத இந்த மாதிரியான கீரைகளை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எப்படியும் ஒரு கட்டு எடுத்துகிட்டு போனால் போதும். நிறைய, அதாவது சண்டே ஆனாலே ஒரே மட்டன் சிக்கன். ஏன்னா இது ஆடி மாதம், நம்ம ஏரியா எல்லா ஏரியாலையும் ஆடி மாதம் அதிகமாக கறி சாப்பிடுவோம். ஆடி மாதம் தான் கோயில்களுக்கு நிறைய விரதமும் இருப்போம். இந்த வாரம் போன வாரம் நல்ல அளவுக்கு மீறி வாங்கிட்டு வந்துட்டோம் போதுங்கிற மாதிரியா. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேருக்கு ஒரு மூணு கிலோ கறி அப்படிங்கிற அளவுக்கு வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்டாச்சு. அது போர் அடிச்சுட்டு கறி சாப்பிட்டு நம்ம விவசாயம் பண்ணிவிட்டு அதனாலேயே நிறைய காய்கறியை பயிர் வச்சுருக்கோம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இப்போ ரீப்ளே பண்ணுவோம். இது ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம்குள்ளேயே முடிச்சிருவோம். ஏன்னா நமக்கு போர் அடிக்க வைக்கக்கூடாது நம்ம பார்வையாளர்களையும் சரி நம்ம சப்ஸ்கிரைபர்களையும். இது தண்டங்கீரை. அங்கே பாருங்கள் குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது எப்படின்னா நம்ம இந்த கொத்தமல்லி தான் அப்படியே ஒவ்வொரு கையை எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே அதே அளவு கொஞ்சம் கிட்ட போகலாம், சகதியாக இருக்குது, போவோமே. மல்லிக்கீரை பார்க்கலாம். மல்லி மல்லி இலை இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மல்லி இலை, ஒரே மல்லி சாதம் அந்த மாதிரியாக ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காராமணி, நம்ம பீன்ஸ் பிரியாணிக்கு போடுற பீன்ஸ் மாதிரியே வரும். ஆனால் பீன்ஸை விட இது கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும். நிறைய சத்துக்கள் இந்த காராமணியில் உண்டு. நீங்கள் சந்தைக்கு போனீங்கனாலே பார்த்தீங்கன்னா தெரியும், ரப்பர் போட்டு சின்ன கட்டாக கட்டியிருப்பாங்க, பீன்ஸ் மாதிரி இருக்கும். பத்து ரூபா இருபது ரூபா. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், வாங்கி சாப்பிடுங்க. இப்போ தான் பிஞ்சு எடுக்க ஆரம்பிக்கி, அடுத்த வாரம் இன்னும் ஒரு பத்து நாளில் நம்ம பறிச்சிருவோம். வெண்டைக்காவும் அதே மாதிரி நம்ம வீட்டு தேவைக்கு தான் எல்லாமே பாருங்கள், கம்மி கம்மியாக தான் வச்சுருக்கோம் நம்ம தேவைக்கு போக. நன்றி நன்றி. விவசாயம் விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பண்ணுறாங்க, நிறைய நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஏன்னா இங்கே விவசாய மக்கள் ஃபுல்லாகவே எல்லாருக்கும் தெரியும், நம்ம தோட்டத்திலேயே வேலை பார்க்குறது அந்த மாதிரியாக தான் எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ ஆதரவே நமக்கு அதிகம்தான். கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. அப்புறமா இன்னும் ஒரு சில செடிகள் தான் இருக்குது, அதையும் காட்டிடுவோம். வெண்டைக்காய் இதுவும் பூ பூக்க ஆரம்பிச்சிட்டு அந்த பக்கமாக பூத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா சுரைக்காய், அப்புறமா சுனாமின்னு சொல்லிட்டு ஒரு காய், ஏதாவது எப்படின்னா நம்ம தடியங்காவில் ஒரு ஒட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அது. இது பூசணிக்காய் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், மயில் மயில் தான் அதை கடிச்சிருக்கு. அந்த ஸ்டார்டிங்கில் வர இளந்தளிர் ஃபுல்லாகவே முயல், மயில் இந்த மாதிரியான பறவை விலங்குகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை கடித்து சாப்பிட வரும். அப்புறமா சேமங்கிழங்கு, அகத்திக்கீரை, ஒவ்வொரு மல்லிப்பூ. அதாவது போன வருஷம் ஒரு அறநூறு கன்று வச்சோம். அதில் ஒரு பத்து இருபது கன்று தான் மிச்சம். எல்லாம் ஆடு மாடு சாப்பிட்டு போயிட்டு. அதுக்கப்புறமா சாம்பார் வெள்ளரிக்காயின்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஊரில் பயன்படுத்த மாட்டோம். ஃபுல்லாகவே கேரளா தான். பவுர் சத்திரம் வழியாக கேரளாவுக்கு அனுப்பிடுவாங்க. அது ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆகிட்டு, ஏன்னா விதை சரியில்லை. அதில் நம்ம மாற்று பயிராக கீரை விதைச்சிட்டோம். ஊடு பயிர்னே சொல்லலாம், மாற்று பயிர் இல்லை, ஊடு பயிராக கீரையும் கொஞ்சம் விதைச்சி விட்டுட்டோம். அப்புறம் இதில் பார்க்கலாம் பாகற்காய் கொடி. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீட்டு தேவைக்கு காசு கொடுத்து காய்கறி வாங்குகிற சோழியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம தோட்டத்தில் விளையிறதையே சாப்பிடும்போது இங்கே நமக்காக பயிர் வைக்கிறோம், மருந்து கிடையாது. நிறைய நம்ம ஆரோக்கியத்தை பார்க்கறதுக்காகவே ஒரு நாற்பது சென்ட் நம்ம தேவைக்குன்னு போட்டுட்டோம் இந்த வருஷம். அது போக கொஞ்சம் இருக்குது விவசாய நிலம், கொஞ்சம் நம்மளே குத்தகைக்கு கொடுத்துட்டோம். பார்க்க முடியல, வேலைக்கு போக முடியலை. ஏன்னா வேலையில் ஒரு வர்ற வருமானம் முதல் போடாதது. இங்கே முதல்ல போட்டாலும் தூங்க முடியலை. ஒரு சில வாழைகளும் இருக்குது. இதெல்லாம் போன வருஷம் நம்ம விட்டதில் மிச்சம். இப்படியே போயிட்டு அப்படியே சுற்றி வந்துட்டோம் ஆரம்பித்த இடத்துக்கு. அது போக உள்ளே இருக்குது ஒரு அறுபது தென்னை மரம் இருக்குது. அப்புறம் நேற்று தான் ஒரு பலாப்பழம் ரெண்டு பலாப்பழம் பறித்தோம். அதுலேயும் ஒன்று வவ்வா சாப்பிட்டு போயிட்டு கொஞ்சம் நல்லி இது சீசன் முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு நெல்லிக்காய் பார்த்தோம். அப்புறமா கொஞ்சம் பூஞ்செடிகள், கனகாமரம் பூ, எலுமிச்சங்கன்று, நார்த்தங்கன்று, நம்ம தேவைக்கு இளநீ, தேங்காய், மாங்காய் எல்லாம் நம்ம வீட்டிலேயே இருக்குது. கருவேப்புல்லு கொஞ்சம் தாறுமாறாக வளர்ந்துருக்கு. ஒரு பத்து இருபது கன்று.
அப்படி இதெல்லாம் நமக்கு மர வகைகள். ஃபோன் வந்துட்டு மரம் நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது இங்கிலீஷ் வரல சரியா, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னே சொல்லலாம். நீண்ட நாள் கழித்து வருமானம் தரும் மரம். அதோட பயன் எப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் அந்த மாதிரியாக லேட் பிக்கப்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நிறைய மரங்கள், அதாவது விவசாயம் பண்ண முடியாத நண்பர்கள் மரம் வச்சு வளர்க்கலாம். மல் சாரி மல்லி இலையை காட்டினதுனால மல்லி இலையம் வருது. கருவேப்பிலை வீட்டுக்கு பறித்து வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு தேங்காய், ஒரு இளநி, மரநாயின்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஏரியாவில் ஒரு சில மரநாய்கள் அலையுது. என்ன செய்யுதுன்னா இந்த மாதிரியா குட்டி இளநியை கடித்து சாப்பிட்டு அந்த, ஏன்னா ரொம்ப முத்தலாயிட்டுன்னா அதால் கடிக்க முடியாது போல இருக்குது. குட்டி குட்டி இளநியாக குடிச்சிட்டு நைட்டில், இப்போ நேற்று நைட்டில் மாத்திரமே ஒரு ரெண்டு மூணு இளநியை குடிச்சிருக்கு. வாங்க நம்ம தோட்டத்தையும் அப்படியே ஒரே நிமிஷம் சுற்றி காட்டிட்டு முடிச்சிருவோம். எல்லாருக்கும் பல வேலைகள் இருக்கும். நமக்கும் சண்டேங்கனால இன்றைக்கி வேலை இல்லை. நமக்கு சண்டே அப்படின்னா காலையிலேயே நம்ம கிராமத்து வழக்கம் இஞ்சியை இடித்து குடிக்கணும். நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இன்றைக்கி ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நமக்கான நாளாக மாற்றிக்கிடணும். நம்ம ஆரோக்கியத்தை கவனிக்கிறதுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையை எல்லா நண்பர்களுமே பயன்படுத்திக்கிடணும். ஏன்னா ஆறு நாள் வேலை, இந்த ஒரு நாள் குடும்பத்தோட ஏதோ பெரிய அளவுக்கு இல்லாட்டாலும் நேரத்தை குடும்பத்துக்காக ஒதுக்கிற வேண்டிதான். நிறைய நாள் ஒதுக்காமல் சிக்கலில் மாட்டிக்கிட்டோம். இதுதான் நம்ம தோட்டம். தென்னை மரம் சிறந்த லாபம் கட்டாயம் தருது. இருக்கிற இடத்த விவசாயம் பண்ண முடியாத நண்பர்கள், தண்ணி வசதி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியாக மரங்களை நட்டு நிறைய பயனடையுங்கள். நன்றி. அவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததே பெரிய விஷயம். அடுத்து முடிஞ்சால் தொடர்ந்து லைவ் போடலாம், நேரம் கிடைக்கும்போது. நம்ம பெரும்பாலும் கண்ட நேரத்தில் லைவ் போடுறது பிடிக்காது. இந்த மூணு இளநியை கடிச்சு போட்டுன்னு சொன்னோமே, அதை தான் காட்ட வந்தோம். இது ஒரு ரொம்ப குட்டி, இதையும் கடிச்சிருக்கு. இதுலேருந்து தண்ணியை வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த குட்டியாக இருக்கிற இளநியில் தண்ணி வந்து துவர்ப்பாக இருக்கும், அந்த உப்புத்தன்மை இருக்கும். கொஞ்சம் ஃபுல்லாகவே குடிக்காமல் போட்டு போயிட்டு கடிச்சு போட்டு போயிட்டு எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கடிச்சு பார்த்துருக்கு, உப்பு கரிச்சனால அப்படியே போட்டு போயிட்டு. இந்த சைஸ் வந்தால் கொஞ்சம் இனிப்பு வரும். இதுவுமே பார்த்திங்கன்னா ஓரளவு அந்த துவர்ப்பு தன்மையோடு தான் இருக்கும். ரெண்டு கிலோ போட்டிருக்கோம், இது மூணு. அது இல்லாமல் அங்கே ரெண்டு. என்ன ஆகும்னா நமக்கு கிடைக்கிற லாபத்தில் ஒரு சில நேரம் ஒரு அஞ்சு இளநீ இப்போ போயிட்டு அஞ்சு தேங்காய் போயிட்டு ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு விற்கலாம். சரி, காட்டு விலங்குகள் சாப்பிட்டு போவோம், நமக்கு மிச்சம்னு விட்டுற வேண்டியதான். இதெல்லாம் பெருசாக கவலைப்படக்கூடாது. ஒன்று போனால் ஒன்று வரும். இங்கே பார்க்கலாம், இந்த மரம் ஃபுல்லாகவே இளநீ தான். ஒரு நூறு காய்க்கு மேலேயே இருக்கும். ஒரு மரத்துலேயே நமக்கு ஒரு நூறு காய் வரை கிடைக்கும். அப்படி நிறைய கிடைக்கும். ஏன்னா அதில் இருக்கிற ஒரு காய் கீழே விழுந்துட்டு அப்படின்னா அடுத்து இருக்கிற ரெண்டு காய் நமக்கு நல்ல விளைச்சலாக இருக்கும். அதனால் தப்பு இல்லை. உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம், நன்றி. ஓரளவு நம்ம தோட்டத்தை சுற்றி காட்டிட்டோம். ஏன்னா தினமும் இதை சுற்றி காட்டுறதுக்கு ஒன்றும் இருக்காது. பார்த்ததையே பார்ப்போம். அடுத்து நம்ம காய் பறிக்கும்போது காட்டுவோம். எல்லாமே பூ வர ஸ்டேஜ் ஆகிட்டு அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் காலை ஞாயிறு வணக்கம், நன்றி. முடிச்சுக்கிடுவோம். நிறைய உடம்புக்கு சாப்பாடில் தினமும் ஒரு துண்டு, ஒரு சின்ன துண்டாது சமைக்கும்போது இஞ்சி வச்சு சமைச்சிங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் சரியாகும். வாரத்துக்கு ஒரு நாளாவது முடிஞ்சால் இஞ்சி குடிக்கணும். இதெல்லாம் நம்ம பாட்டி அம்மா எல்லாம் சொல்லி கொடுத்த ஒன்று தான். நம்ம ஏரியாவில் வழக்கம்தான். ஒரு சின்ன கருத்தோடு முடிச்சுக்கிடுவோம். பாய். இது எப்படி கட் பண்ணி வர்றதுன்னு கூட மறந்து போச்சு. கட் பண்ணிடுவோம். நன்றி பார்த்த அனைவருக்கும்.